இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவை கிழக்கு மண்டல குழு சார்பாக துளசியம்மாள் லேஅவுட் பகுதியில் மக்கள் தலைவர் கல்யாணசுந்தரம் நினைவு மன்றத்தின் சார்பாக நவம்பர் புரட்சி தின கொண்டாட்ட கொடியேற்று விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவை கிழக்கு மண்டல குழு சார்பாக துளசியம்மாள் லேஅவுட் பகுதியில் மக்கள் தலைவர் கல்யாணசுந்தரம் நினைவு மன்றத்தின் சார்பாக நவம்பர் புரட்சி தின கொண்டாட்ட கொடியேற்று விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. பொறுப்பாளர் தீர்த்தகிரி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தியாக செங்கொடியை மூத்த தோழர் தாமோதரன் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து இளைஞர் பெருமன்றத்தின் கொடியை இளைஞர் பெருமன்றத்தின் முன்னணி தோழர் முத்துக்குமார் ஏற்றி வைத்தார். இந்த கொடியேற்று விழா நிகழ்ச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழு உறுப்பினரும் முன்னாள் கிழக்கு மண்டல பொருளாளருமான CA Veluchamy, Kovai ஜில்லா மில் தொழிலாளர் சங்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினர் சிங்கை பூபதி, கருப்பராயன்பாளையம் கட்சி கிளையின் செயலாளர் KC மூர்த்தி, அமைப்பு சாரா சங்கத்தின் கிழக்கு மண்டல பொருளாளர் சசிகுமார், கிளை பொருளாளர் ஜி மாணிக்கம், இளைஞர் பெருமன்றத்தின் தோழர்கள் ஜீவா, வந்தனா, சர்மா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.